இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து இருக்கும் நிலையில் தற்போது தேர்தல் நடந்தால் கள அரசியல் நிலவரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து ரங்கராஜ் பாண்டியவின் சாணக்கியா நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது அதில் குறிப்பிட தகுந்த வகையில் நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் ஆதரவை பெற்றுள்ளது இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது தமிழக வெற்றிக் கழகம் தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து முடித்து இருக்கும் விஜய் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் முதலில் மண்டல வாரியாக போர்க் கமிட்டி ஏஜென்ட் நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்துவிட்டு அதற்கு பிறகு தொகுதி வாரியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது தற்போதைய சூழலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் கட்சி ஆகிய நான்கு முனைப்போட்டி நிலவுகிறது இதில் விஜய் அரசியல் செயல்பாடுகள் குறித்து சாணக்கியா நிறுவனம் கருத்துக்கணிப்பு நடத்தியுள்ளது தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொகுதிகளை நான்காக பிரித்து மூவாயிரத்து அறுபத்தைந்து வாக்காளர்களிடம் இந்த கருத்து கணிப்பானது நடத்தப்பட்டு இருக்கிறது இது தொடர்பாக அதன் ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டியை விவரித்து இருக்கிறார் அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயன் அரசியல் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு மக்கள் விடையளித்திருக்கின்றனர் அதன்படி அரசியல்வாதியாக நடிகர் விஜயின் செயல்பாடு மோசம் என இருபது விழுக்காடு பேரும் சூப்பர் என இருபத்தாறு சதவீதம் பேரும் பரவாயில்லை என ஐம்பத்து நான்கு சதவீதம் பேரும் கூறியிருக்கின்றனர் பரவாயில்லை என்ற கருத்தை அதிமுக பாஜக திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் தெரிவித்து இருக்கின்றனர் மேலும் சூப்பர் என்ற கருத்தை அனைத்து கட்சிகளையும் சேர்ந்தவர்களும் தெரிவித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது விஜய் கூட்டணி வைக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு கூட்டணி வைக்கவே கூடாது என இருபத்தைந்து சதவீதம் பேரும் கூட்டணி வைக்கலாம் என இருபத்தெட்டு சதவீதம் பேரும் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என நாற்பத்தேழு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் இருபத்தொன்று சதவீதம் பேர் விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் எனவும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என இருபத்தைந்து சதவீதம் பேரும் மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்